Hello friends, welcome back Fire With RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச நாளானது வருதுங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில அதிகப்படியான அதிர்ஷ்டங்களும் காத்திருக்கு. அதனால என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில இந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான சிறப்பு பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த தைப்பூச திருநாளுடைய சிறப்புகளும் இந்த நாளில் நீங்க எந்த மாதிரி முறையில விரதங்கள் இருக்கலாம் அப்படின்ற தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த நாளுக்கு அதிகப்படியான சிறப்பம்சங்கள் கண்டிப்பா நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூச திருநாளில் முருகனை வழிபடுவது மிகுந்த சிறப்பான பலன்களை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசமானது பிப்ரவரி 11ஆம் தேதி தை 29ஆம் நாள் அன்று வருகிறது. இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நாளுக்கு அதிகப்படியான சக்திகள் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்து முருகனை மனதார வேண்டிக் கொண்டு தரிசிக்கும் பொழுது கண்டிப்பா மிகுந்த நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அகிலம் தோன்றிய இந்த நாளையே தைப்பூச நாளாக கொண்டாடப்படுவதாக ஐதீகமாக சொல்லலாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தை மாதம் தெய்வீக மாதமாக சொல்லப்படுது. இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகிறது. இதனால இந்த நாளையே தைப்பூசமாக கொண்டாட செய்கின்றோம். இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூச நாள் சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட ஒரு மிகுந்த சிறப்புடைய ஒரு நாளாக சொல்லலாம். பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூச நாளன்று நீங்க விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க கேட்ட வரத்தை முருகன் அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்த முழு நம்பிக்கையோடு நம்ம நம்பலாங்க. இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு நீங்க இந்த மாதிரி விரதங்களை மேற்கொள்ளும் போது கண்டிப்பா நீங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்கலாம். இந்த தை 29ஆம் தேதி காலையில் பூச நட்சத்திரமானது ஆரம்பமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் நீங்க இருக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா காலை மதியம் என இருவழியும் விரதம் இருப்பவர்கள் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதங்களை மேற்கொள்ளலாம். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது விரதம் இருப்பவர்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகனை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த சமயத்தில் நீங்க முருகனுடைய வேலையும் சேர்த்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க.
முடிந்தால் காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்க அனைவருக்கும் அதிகப்படியான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே முருக பக்தர்கள் எந்த மாதிரி முறையில விரதம் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பலர் பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதத்தை 48 நாட்கள் இருப்பார்கள். அதாவது மார்கழி மாதத்திலே தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கமான ஒரு விஷயமா கண்டிப்பா வைத்திருப்பாங்க. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த திருநாளில் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த நாளில் நீங்க வேலையும் வணங்குவது உங்களுக்கு மிகுந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த தைப்பூச நாளில் இந்த மாதிரி விரதங்களை நீங்க கண்டிப்பா மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்க விரதங்களை மேற்கொள்ளும் போது முருகனுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல நீங்க நினைத்த விஷயமும் இதனால உங்களுக்கு நடக்கலாம். ஸோ தைப்பூசம் அப்படின்னா என்னன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த தைப்பூசத்துக்கு பிறகு கடகம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம் மற்றும் பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்களாம். தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரத்தால் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் கண்டிப்பா விலகலாம். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் இதனால உங்களுக்கு மேம்படும். பணவரத்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்தது போல் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல புதிய நபர்களின் நட்பு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். வழக்குகளில் பார்த்தீங்கன்னா திடீர் குழப்பங்கள் ஏற்படலாம். தீ, இயந்திரம் இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் போது கடகராசினியர்களுக்கு அதிகப்படியான கவனம் கண்டிப்பா தேவைப்படும். கடகராசினியர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வக்கரமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய பாக்கியஸ்தானத்தால் உச்சமாக இருக்கின்ற இந்த காரணத்தினால் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதாவது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உருவாகும். சரக்குகளை அனுப்பும் போது உங்களுக்கு மிகுந்த கவனம் தேவைங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசினியர்களுக்கு எதுல செயல்பட்டாலும் கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். குடும்பாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தம ஸ்தானத்திற்கு மாறாக போகிறார். இதனால உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் உண்டாகலாம். அதனால கடகராசினியர்கள் இந்த தைப்பூசத்திற்கு பிறகு நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க.
அப்படியே பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு நீங்க நிதானமாக யோசிக்கலாம். கணவன் மனைவி இருவரும் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லலாம். பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது உங்களுக்கு பல வகையில நன்மையை தரலாம். பெரியோர்களின் ஆலோசனைகளை பெறுவது உங்களுக்கு சிறந்ததாக இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கலாம். சமையல் செய்யும் போது, மின் சாதனங்களை இயக்கும் போதும் உங்களுக்கு அதிகப்படியான கவனம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். மனதில் ஒரு குழப்பத்தை வைத்துக்கொண்டு எந்த வேலையும் பெண்மணிகள் இந்த காலகட்டத்தில் செய்யாம இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையினர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது எதிர்காலம் பற்றிய சிந்தனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலோங்கலாம். எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கலாம். அதனால நீங்க எதை செய்தாலும் ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை இந்த காலகட்டத்தில் பெற்றுத்தரலாம். வாகனங்களை ஓட்டும் போது உங்களுக்கு அதிகப்படியான எச்சரிக்கை இந்த நேரத்தில் தேவைப்படும். வீண் செலவுகள் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். ஸோ அதனால கடக ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க ஜாக்கிரதையாக இருப்பது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கடக ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையிலே சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி கண்டிப்பா உங்கள் மீது ஏற்படலாம். இதனால நீங்க மற்றவர்களுக்கு உதவுவதற்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் யோசித்து செயல்படலாம். அதே போல உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரத்து திருப்திகரமாக இருக்கலாம். மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது உங்களுக்கு அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. கடக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்களாம். பெற்றோர் ஆசிரியருடைய ஆலோசனை இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். ஸோ மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பான மதிப்பெண்களை பெறுவதற்கு நீங்க கடின உழைப்பல் போட்டால் மட்டுமே உங்களுக்கு தகுந்த பலன் கிடைக்குங்க. ஸோ கடக ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல கடகராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது முடிந்தால் வாரம் தோறும் தவறாமல் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் உண்டாகலாம். அதே போல நீங்க நினைத்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கடகம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, இதனால கடக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.